இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவும் மாறுபட்ட காலநிலையில் மரவள்ளியில் மாவு பூச்சி என்று சொல்லப்படும் கள்ளிப்பூச்சியின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் முக்கிய அறிகுறிகளானது நுனி குருத்து உருமாறியும் வளர்ச்சி குன்றியும் காணப்படும். செடியின் நுனியில் உள்ள இலைகள் ஒன்றாக இணைந்து முடி கொத்தாக காணப்படும் மற்றும் இடைக்கணுவின் நீளம் வெகுவாக குறைந்துவிடும். எனவே இதன் பரவலை கட்டுப்படுத்த அனாகைரஸ் லோபேசி என்ற ஒட்டுண்ணியை ஒரு ஏக்கருக்கு இருநூறு எண்கள் என்ற அளவில் விட வேண்டும். அல்லது மொவென்டோ ஓடி என்ற பூச்சிக்கொல்லி மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு மில்லி லிட்டர் என்ற அளவில் கலந்து ஏழு மாத வயது வரை உள்ள பயிரின் மீது தெளிக்கலாம். கொடிவகை காய்கறி பயிர்கள் பயிரிட்டுள்ள விவசாயிகள் தற்போது மழை பெய்து வருவதால் காய்கறி நுண்ணூட்ட கலவையை லிட்டருக்கு மூன்றிலிருந்து ஐந்து கிராம் என்ற அளவில் கலந்து இலைவழி தெளிப்பாக பூ மற்றும் காய் பிடிக்கும் தருணத்தில் காலை அல்லது மாலை வேளைகளில் தெளிப்பு செய்ய வேண்டும். இதனால் காய்களின் எடை மற்றும் விளைச்சல் அதிகரித்து அதிக லாபம் பெற முடியும்.